Hi my dear beautiful peoples in the world, good morning. உலக மக்களே, அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். முடிந்தால் இந்த புத்தகம், பாடல் புத்தகம், எம்ஜிஆர் தத்துவ கொள்கை பாடல்கள், உலகம், இந்த மொத்த உலகத்துக்கும் தேவையான சிந்தனை அறிவு இந்த ஒரு புத்தகத்தில் இருக்குது. ஆமாம், பாருங்கள், அதுலேருந்து ஆமாம், செந்தமிழே வணக்கம். ஓகேவா? அப்படி தான் தாய்மொழிக்கு வணக்கத்தை சொல்லி வாழ வேண்டும். அப்புறம் தூங்காதே தம்பி, தூங்காதே. யாராக இருந்தாலும் சரி, தூங்காதீங்க, விழிப்புடன் இருங்க. தூங்காதீங்கன்னா அந்த தூக்கம் வேறு, விழிப்புடன் இருங்கள். அதை தான் தூங்காதே தம்பி தூங்காதே என்கிறார். அப்புறம் ஆமாம், உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா இன்பம், உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா இன்பம். உழைப்பை பெறுவதில் தான் இன்பம். புரியுதுங்களா? உழைக்காமல் ஓசியில் வாழணும்னு நினைக்காத. அதுக்கப்புறம் பாரு, ஆமாம், தஞ்சம் என்று வந்தவரை தாய்ப்போல் மதி. ஆமாம், அப்போ வந்தேரியாக இருக்கட்டும், இல்லை புலம் பெயர்ந்தவர்கள் எவராக இருக்கட்டும்ப்பா, உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. சரியா? தஞ்சம் என்று வந்தவரை தாய் போல் என்னது நினைக்கணும், பாதுகாக்கணும். அப்புறம் மக்கள் ஒரு தவறு செய்தால் மன்னித்து விடு. தவறு செய்வது இயல்பு. உலகில் உள்ள எல்லோரும் தவறு செய்தவர்கள். ஸோ தவறு செய்தால் அதை மன்னித்து விட வேண்டும். சரியா? மன்னிக்கிறவன் மிகப்பெரியவன், உயர்ந்தவன், கடவுளை விட பெரிய. சரியா? மக்கள் ஒரு தவறு செய்தால் மன்னித்து ஓட வேண்டும். அப்புறம் வெல்க நாடு வெல்க நாடு என்று, ஆமாம், வெல்க நாடு, நீ வீடு தோட்டம் துறவு உலகம் என்று வெல்க வெல்க வெற்றி வெற்றி என்றே வாழ். அதுதான் ரொம்ப நல்லது. நீ தான் அழகன் என்று போற்றி புகழ்ந்து உட்கொள் உன்னையே. சரியா? அப்போ வெல்க நாடு வெல்க நாடு. அதே மாதிரி உலகம் பிறந்தது எனக்காக சொல்லாத. உலகம் பிறந்தது நம்ம எல்லோருக்காகவும். ஆமாம், எல்லோரும் இயற்கை, பல்லுயிர், மிருகங்கள், தாவரங்கள், ஜீவராசிகள் எல்லோருக்காக. உலகம் பிறந்தது எல்லோருக்காகவும், உனக்காக அல்ல, ஒரு குடும்பத்துக்காக அல்ல, உலகத்துக்காக. சரியா? உலகம் பிறந்தது எனக்காக என்று சொல்லாத, உலகத்துக்கே அது. ஓகேவா? உலகம் பிறந்தது உலகத்துக்கு தான். சரியா? அப்புறம் வந்து தந்தையை போல உலகத்தில், ஆமாம், தந்தை இருக்காரே, தந்தை அவரை போல உலகில் எதுவுமே இல்லை, சொத்து எதுவுமே இல்லை. ஆனால் அந்த தந்தை ஒழுங்கானவராக இல்லை என்றால் இங்கே எல்லாமே கெட்டு குடிச்சவராக போயிடும். ஆக தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பது போல தந்தையை பேணி காக்க வேண்டும். அந்த தந்தை கெட்டவனாக இருந்தால் அந்த நாடு நாசமாக போயிடும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.